நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னாக்க நட்சத்திர பலன்கள் அப்படின்னு சொல்லி ஸ்பெஷலாக நம்ம பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு நட்சத்திரமும் என்னென்ன குண அதிசயங்கள் இருக்குது, எததுக்கு அவங்க தகுதி வாய்ந்தவங்களா இருக்கிறாங்க, என்ன ஸ்பெஷல் கேரக்டர்ஸ், என்ன அவங்களோட தனித்திறன் தனித்திறமை என்ன, எதில் ஈடுபடலாம் எதில் ஈடுபடக்கூடாது, என்ன தொழில் செய்யலாம், என்ன மாதிரியான படிப்புகளை படிக்கலாம், என்ன வேலை பார்க்கலாம், திருமண வாழ்க்கை பயணம் எப்படி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் திருமணம் மட்டும் இல்லைங்க, அவங்களோட அடுத்தடுத்த சிந்தனை போக்கும் செயலும் எதை நோக்கி இருக்க வேண்டும் அப்படிங்கிறதை பற்றியும், வழிபாடுகள் எப்படி இருக்கணும், அடுத்து உடல் சார்ந்த உபாதைகள் எதை சார்ந்து வரும், என்னென்ன உடல் சார்ந்த விஷயத்தில் தாக்கங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதை பற்றி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு பாதத்துக்கும் எவ்வளவு முக்கியத்துவம் இருக்குது, அது எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறதை பற்றி விரிவாக ரொம்ப தெளிவாக ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம். மிஸ் பண்ணாதீங்க. உங்களோட நட்சத்திரத்தில் நீங்கள் எந்த பாதத்தில் பிறந்திருந்தாலும் உங்களையே நீங்கள் எடுத்து காட்டுறது மாதிரி, உங்களையே நீங்கள் ஒரு இந்த வீடியோவை பார்க்கையில உங்களையே நீங்கள் உங்களோட கேரக்டர் விஷயம் உங்களே நீங்கள் ஒரு தடவை ரீட் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்க போகுது இந்த வீடியோ. அப்போ நீங்கள் மிஸ் பண்ணாமல் உங்களுடைய நட்சத்திரம், நட்சத்திர பாதம் அனைத்தையும் கிளியராக பாருங்கள். ஒரு ஐடியா அப்படிங்கிறது உங்களை பற்றி உங்களுக்கே ஒரு ஐடியா அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போ உங்களை பற்றி ஒரு தகவல் உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா எதை நோக்கி போனால் உங்களுக்கு சக்சஸ் இருக்கும், வெற்றி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு தெளிவான கிளாரிட்டியாக இந்த நட்சத்திர பலன்கள் இருக்க போகுது. அப்போ முதல் நட்சத்திரமாக இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலிருந்து இருபத்தி ஏழு நட்சத்திரம் வரை உள்ள ஒவ்வொரு பாதத்துக்கும் எப்படி இருக்கும்னு பார்க்க போகிறோம். இப்போ உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம் வாங்க. மிருகசீட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற நட்சத்திர பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நட்சத்திர பலன்களை பார்க்கையில இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, மிருகசீசம் அப்படின்னு நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எதுலையும் பார்த்தீங்கன்னா ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்கள்கிட்ட இருக்குது. ஆமாம், அதே நேரத்தில் கலை ஆர்வம் அப்படிங்கிறது நிறைய இருக்குது, அறிவு கூர்மை அப்படிங்கிறதும் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு தீர்க்கதரிசின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவம் உடையவர்களாக இருக்கிறீங்க. உங்களோட சந்ததிகள் மிகவும் விரும்புவார்கள் உங்களை, உங்களோட உடன் பிறந்தவர்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட பிள்ளைகள் அப்படிங்கிறது வந்து உங்களை விரும்பக்கூடிய வகையில் நீங்கள் அபரிமிதமான சில செயல்களை செய்யக்கூடியவர்கள் தான் நீங்கள் இந்த மிருகசீட நட்சத்திரக்காரர்கள். இந்த மிருகசீடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பார்த்தீங்கன்னாக்க மிருகசீட நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா முதல் இரண்டு பாதங்கள் பார்த்தோம்னாக்க ரிஷப ராசியிலையும், அடுத்த இரண்டு பாதங்கள் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலையும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் மிருகசீட நட்சத்திரத்துக்குன்னே உண்டான ஒரு அமைப்பு. அப்போ இந்த இரண்டு இரண்டு பாதங்கள் பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. மிருகசீடம் அப்படிங்கிறது செவ்வாயோட நட்சத்திரம். செவ்வாயோட ஆதிக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா அதீத வேகம், எதுலையும் சின்ன சின்னதாக கோபம் வந்தாலும் குணம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆமாம், நம்பிக்கையோடு மற்றவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை, இவை எல்லாமே உங்கள்கிட்ட உள்ள ஒரு அற்புதமான குணமாக உங்கள்கிட்ட இருக்குது. குண அதிசயங்கள் அப்படிங்கிறதுல இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான குணம். இதில் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களை பொறுத்த வகையில் வார்த்தைகளை ரொம்ப திறமாக கையாளக்கூடிய ஒரு திறன் அப்படிங்கிறது உங்கள்கிட்ட இருக்குது. வார்த்தைகளை ரொம்ப மிக அழகாக கையாளுவீங்க. ஆமாம், தைரியம் மிக்கவர்கள், துணிச்சல் மிக்கவர்கள். அதே போல் ஒரு வேலையை கொடுத்தா ரொம்ப வேகமாக செய்யக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது, அதில் எடுத்துக்கொண்ட செயல் வேகம் வெற்றி அப்படிங்கிறத அடைகிற வரையும் போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு குணம் அப்படிங்கிறது உண்டு. இது ஒரு அடிப்படை குணமாக உங்களுக்கு இருந்தாலும் உங்களுக்கு மற்ற விஷயங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. உங்களோட வேலை தொழில் அமைப்புகள் எது சார்ந்து அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிருகசீட நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் தகவல் தொடர்பு துறை, ஆராய்ச்சி துறைகளில் அதீதமாக இருக்கும். அதே போல் கலை, வழக்கறிஞர்கள் இந்த மாதிரி சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்குது. ஆசிரியர் தொழில், பத்திரிகை தொழில், மருத்துவம், வணிகம் இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் விற்பனையாளர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மிருகசீட நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங், சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறைகளில் கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. எப்போதுமே எல்லோரிடத்திலுமே நேர்மறையாக பேசக்கூடியவர்கள், நேர்மறை எண்ணம், அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா நேர்மறையாக பேசக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இயல்பாகவே உண்டு. அதையும் தாண்டி இன்னும் கூடுதல் சிறப்பு என்னென்னா திருமண பொருத்தம் உங்களுக்கு பொருந்தக்கூடிய நட்சத்திரங்கள் என்னன்னு பார்த்தோம்னா ரோஹிணி நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், அதே போல் புனர்பூசம் குருவோட நட்சத்திரம் உங்களுக்கு பொருந்தும், உத்திராடம் நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், சாமா சந்திரனோட ஹஸ்தம் நட்சத்திரம், சதயம் நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், இவையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமண காலத்தில் திருமண பொருத்தம் பார்க்கையில் பொருந்தும். ஆனால் இந்த திருமண பொருத்தம் பொருந்தும் நட்சத்திரம்னு இதில் சொல்கிறோம் இல்லையா, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட லக்கண அடிப்படையில் பார்க்கையில் கொஞ்சம் ஜாதக ரீதியாக பார்க்கையில் ஒரு சில நட்சத்திரங்கள் தான் கரெக்டாக உங்களுக்கு பொருந்தும் இந்த நட்சத்திரங்களில். அதனால் இது வந்து ஒரு பொருந்தும் நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு வகையில் இதை உங்களுக்கு எடுத்துக்கலாம், எடுத்துக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயமாக இருக்குது. நீங்கள் வழிபட வேண்டிய அவசியங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா, பௌர்ணமி நாட்களில் பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து நீங்கள் வழிபட்டு விரதம் இருந்து சிவன் மற்றும் பார்வதியை வழிபாடு செய்கிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல புண்ணியங்கள் நிறைய சேரும். அதே போல் லலிதா அம்பிகா கோவில் கோவிலுக்கு ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. உங்களுக்கு ரொம்ப நல்ல புண்ணிய பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. ஆமாம், அதே போல் எந்த ஒரு காரியத்திலையும் விடாப்புடியாக நல்ல முயற்சி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. ஆமாம், இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்க, உங்களை பொறுத்த வகையில் ஆமாம், எந்த ஒரு விஷயத்திலையும் மிகவும் சிறப்பாக திறம்பட செயலாற்றக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இயல்பாகவே இருக்கக்கூடிய ஒரு நற்குணங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் மிருகசீரத்துக்கு அமையக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம் இது. ஸோ இவை அனைத்தும் பார்த்தீங்கன்னா ஒரு பொது பலனாக உங்களுடைய நட்சத்திரத்துக்கு இருக்குது. நீங்கள் கூடுதலாக உங்களோட பிறப்பு அடிப்படையில் எப்படி இருக்குது, ஆமாம், இது எப்படி வேலை செய்யும் உங்களோட ஜாதக அடிப்படையில் அப்படிங்கிறத நீங்கள் கூடுதல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்க டிஸ்பிளேல தர நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்களோட அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.